நம்ம எல்லோருடைய இல்லங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டி இது போன்ற தீமைகள்லாம் நீங்கி நன்மைகள் தேடி வருவதற்கு சில செடிகளை வளர்க்கறது நல்லது அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி நமது இல்லத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தாவர வகைகள்ல ஒண்ணுதான் இந்த செம்பருத்தி செடி. இந்த செம்பருத்தி செடி ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் கொண்டது. நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு. இது மருத்துவ குணம் மட்டும் இல்லைங்க, இது வாஸ்து சாஸ்திரம் படி செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி கொண்டதா இருக்குது. இந்த செம்பருத்தி செடியோட ஒரு இரண்டு செடிகள் நட்டு வச்சிங்கன்னா போதும். ஒன்று இருந்தா கூட போதும். இல்ல அந்த ரெண்டு செடிகள்ல ஏதாவது ஒரு செடியை நீங்க நட்டு வச்சீங்கன்னா கூட போதும், செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்தர்கள் வந்து இந்த செம்பருத்தியை வந்து தங்க பஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி செடியை எந்த திசையில வளர்க்கணும், எந்த திசையில வளர்க்கக்கூடாது, இதோட எந்த செடியை சேர்த்து நட்டு வைக்கிறது நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
இந்த செம்பருத்தி பூவை பாருங்க, என்ன ஒரு அழகான கலர். அந்த சிகப்பு கலரை பார்க்க பார்க்க நம்ம மனதை வந்து அப்படியே கவரும். இந்த செடியானது வீட்டோட முன் வாசல்ல நம்ம வைக்கிறப்ப ஒரு சிலர் நம்ம வீட்டை பார்த்துட்டு அப்பா எப்படி இருக்கான் பாரு, என்னமா வீடு கட்டியிருக்கான், எப்படி வாழ்றா பாரு அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த செம்பருத்தி பூவுல இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக சக்தியும் அதுல இருக்கக்கூடிய ஆகர்ஷண சக்தியுமானது அவர்களுடைய கண் திருஷ்டி, எதிர்மறை எண்ணங்களை வந்து ஈர்த்து நமக்கு வந்து நேர்மறை சக்தியை வந்து தருமா. அதனாலதான் வீட்டோட முன் வாசல்ல இந்த செம்பருத்தி செடியை வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூவுக்கு வந்து அப்படி ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு. அதனால இந்த செடியை வந்து வீட்டோட முன் வாசல்ல தான் வைக்கணும். பொதுவா இண்டிவிஜுவல் ஹவுஸு, அதாவது தனி வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா முன் வாசல் பின் வாசல்னு நிறைய வீடுகள்ல ரெண்டு வாசல் இருக்கும். அப்படி இரண்டு வாசல் இருக்கக்கூடிய வீடுகள்ல வீட்டோட முன் வாசல்ல வளர்க்கக்கூடிய முக்கியமான செடிகள்ல இந்த செம்பருத்தி செடியும் ஒண்ணு. ஒரு சில செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா முன் வாசல்ல வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வீக சக்தி பொருந்திய இந்த செம்பருத்தி செடியை வீட்டோட முன் வாசல்ல வளர்க்கறதுனால தான் நம்ம இல்லத்துக்கு தேடி வருகின்ற பிரச்சனைகள், கண் திருஷ்டி, தீமைகள் இதெல்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். வீட்டோட முன் வாசல்ல செம்பருத்தி செடியை நட்டு வச்சு அதுக்கு தினமும் தண்ணி ஊற்றி அதுல இருக்கக்கூடிய பூக்களை எடுத்து நம்ம தெய்வத்துக்கு தினமும் வச்சு வணங்கி வரும்போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை அதிர்வுகளை தடுத்து நம்ம இல்லத்திற்கு அதிர்ஷ்டத்தை வந்து வர வைக்கும். இந்த முன் வாசல்ல செம்பருத்தி செடியை வைக்கிறது மட்டும் இல்லை, இதை எந்த செடியோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதும் முக்கியம். இப்ப செம்பருத்தி செடியோட மஞ்சள் ரோஜா இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்து வச்சு வளர்க்கிறப்ப அது ரொம்ப நன்மையை தரும். அதே போல இதோட மணி பிளான்ட்டையும் நம்ம சேர்த்து வச்சு வளர்க்கலாம். இந்த ரெண்டு செடிகள்ல எந்த செடி உங்களுக்கு வைக்க முடியுதோ அதை நீங்க வைக்கலாம். இதை ரெண்டையும் செய்யறப்ப வீட்டில் வந்து அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் அதிகரிக்க செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த செம்பருத்தி செடிக்கு இருக்கு. இந்த செம்பருத்தி செடியை வீட்டோட முன்வாசல்ல எந்த திசையில வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, தெற்கு இந்த திசைகள்ல வளர்க்கறது நன்மையை தரும்.
வாஸ்துப்படி செம்பருத்தி செடியை வீட்டோட முற்றத்துல வைக்கிறீங்க அப்படின்னா வடகிழக்கு இடத்துல நடுறது விசேஷமானது. இந்த செடியை வந்து சின்ன தொட்டியில கூட நம்ம வளர்க்கலாம். அதே போல எந்த திசையில வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வீட்டோட தென்கிழக்கு திசையில வைக்கக்கூடாது. அந்த இடத்துல நம்ம வைக்கிறப்ப வீட்டுல வந்து அதிக சண்டை சச்சரவுகள் வரும், கணவன் மனைவிக்கு இடையே வந்து வாக்குவாதம் வரும், பிரிவு வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஜாதகத்துல மங்கள தோஷம் இருக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தோஷம் உள்ளவருக்கு திருமணம் வந்து தாமதமாக நடக்கும். இப்படிப்பட்டவர்கள் வந்து இந்த செவ்வாய் தோஷம் நீங்குவதற்கு செம்பருத்தி செடியை வீட்டுல வந்து கண்டிப்பா நட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தருக்கு பகை இருந்தால் அதோட விளைவை குறைக்க உறவினர்கள்ட்டையோ யார்கிட்ட இருந்தாலும் சரி, அதோட விளைவை வந்து குறைக்கிறதுக்கு அந்த நபர் வந்து சிவப்பு வண்ணம் கொண்ட இந்த செம்பருத்தி செடியை வந்து பரிசளிக்கலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பகை இருந்தது அப்படின்னாலும் அந்த பகை வந்து விலகி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செம்பருத்தி பூவோட கலர் பாருங்க, நல்ல ஒரு சிகப்பு, அடர் சிகப்பு. இது தைரியத்தை குறிக்கக்கூடிய சின்னத்தோட நிறம். இத வந்து வீட்டுல வைக்கிறதன் மூலமா நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் வந்து பலவீனமாக இருந்தாலும், சூரிய பகவான் அசுப பலனை தந்தாலும் இந்த செம்பருத்தி செடிய வீட்டோட கிழக்கு திசையில நட்டு வளர்க்கறது ரொம்ப நல்லது. அப்பதான் சூரியனை வந்து வலிமையாக்குமா. இது வந்து வீட்டுல நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும், எதிர்மறை சக்திகளை விளக்கும். ரொம்ப பணப்பற்றாக்குறைங்க, எங்களால நிதி நெருக்கடியை சமாளிக்கவே முடியல, கடன் வாங்கி வாங்கி அதை கட்டவும் முடியல, அசலையும் கட்ட முடியல, வட்டியும் கட்ட முடியல அப்படின்னு கவலைப்படுறவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு இந்த செம்பருத்தி பூ வச்சு வழிபட்டு பாருங்க, உங்க கஷ்டமெல்லாம் குறையும். அந்த ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி பூவை தான் நீங்க வச்சு கும்பிடணும். இந்த செம்பருத்தி பூ ஆஞ்சநேயருக்கும் உகந்தது. மலர் வந்து பூக்கள் வந்து ஜன்னலுக்கு அருகே இருந்தாலும் ரொம்ப நல்லது. இந்த செம்பருத்தி செடி வெறும் அதிர்ஷ்ட செடி, வாஸ்து தோஷத்தை போக்குகின்ற செடி அப்படின்னு மட்டும் நம்மளால சொல்ல முடியாது. மருத்துவ பலன்கள் இதை விட எதுலையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அதுல மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த செம்பருத்தி பூ எல்லாருக்குமே தெரியும், இதய நோய்க்கு நல்லது அப்படிங்கிறத. இந்த செம்பருத்தி பூவை வெறும் வயிற்றுல அதுல இருக்கக்கூடிய இதழை அப்படியே மென்னு தின்னோம் அப்படின்னாவே காலப்போக்குல இதய நோயே குணமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறுமா அப்படியே சாப்பிட பிடிக்காது அப்படிங்கிறவங்க செம்பருத்தி பூவை ஜூஸா செஞ்சு குடிக்கலாம். அப்படியே கொதிக்க தண்ணியை கொதிக்க வச்சு அதுல அதோட இதழ்களை போட்டு அப்படியே கொஞ்சம் எலுமிச்சம்பழம் விட்டு பாருங்க, அப்படியே கலர் அப்படி ஒரு அழகா அந்த சிகப்பு கலர் மாறும். அதுல கொஞ்சம் தேனை கலந்து குடிச்சிங்க அப்படின்னா இதய நோய் இருந்த இடம் தெரியாம போகுங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த படபடப்பு வருது இல்ல, இதயம் அப்படியே திடீர்னு வந்து படபடன்னு வந்துச்சு எனக்கு அப்படிம்பாங்களா, அவங்க இரத்த குழாய் அடைப்பு, இந்த பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த செம்பருத்தி பூவை தினம் ஒரு பூ ரெண்டு பூ சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் அனைத்தும் போகும். அது மட்டும் இல்லை, நரைமுடி, பொடுகு தொல்லை, முடி உதிருது, இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த செம்பருத்தி செடியோட இலையை எடுத்து அதோட கருவேப்பிலை, மருதாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி தலையில தேய்ச்சி குளிச்சோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகளெல்லாம் போகும். இதை அடிக்கடி செஞ்சுக்கிட்டே வர்றப்ப நாளடைவுல இந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாம போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால வெயில் காலத்துல இந்த செடியில இருக்கக்கூடிய இலை, பூ, இதோட வெந்தயம், இந்த மாதிரி மருதாணி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம அரைத்து அதை வந்து தேய்ச்சி குளிச்சோம் அப்படின்னா அவ்வளவு நல்லது. இந்த செம்பருத்தி பூ அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உகந்தது சாஸ்திரம் படி. அதனால சூரிய பகவான ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேகிமேன்னு சொல்லி இந்த பூவை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.